Hi dear friends, welcome to Sulo's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். செம டேஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே ஒரே மாதிரி தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி செஞ்சு போர் அடித்து போயிருக்கும். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக கொய்யாவை பயன்படுத்தி நம்ம சட்னி செய்ய போகிறோம். புளிப்பு, இனிப்பு, காரம் இதெல்லாம் சேர்ந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி தாங்க. இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, பணியாரம் இந்த எல்லா ரெசிபிக்கும் சைட் டிஷ்ஷாக பரிமாறலாங்க. இன்னும் நம்ம சுலோஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலக்கி விட்டுறலாம். நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இஞ்சி ஒரு துண்டு, தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்க பூண்டு ரெண்டு பல், காரத்துக்கு வரமிளகா அஞ்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. சீக்கிரமாக வதங்குறக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திட்டு கலக்கி விட்டுறலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரையில் வதக்கி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க கொய்யா ஒன்று நான் வந்து மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். நீங்கள் காயாகவும் எடுத்துக்கலாம், லைட்டாக பழுத்திருந்தாலும் கட் பண்ணிட்டு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பில்லை, புளி கொஞ்சம், திருப்பியும் எல்லாத்தையும் கலக்கி விட்டுறலாம். எல்லா பொருட்களும் வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். ஆற வச்ச பொருட்கள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்திடலாம். மிக்சியில் அரைக்கும் போது எப்பவுமே சூடாக போட்டு அரைக்கக்கூடாது, சீக்கிரமாக சட்னி கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி வெங்காயத்தை வதக்கும் போது உப்பு சேர்த்திருக்கோம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பு, காரம் இதெல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. அரைச்சி எடுத்த சட்னியை ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு அலசிட்டு பவுலில் ஊற்றிடலாம். உங்களுக்கு சட்னி எந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியே கரெக்டாக இருக்குது. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு தாளிப்பு கொடுத்துர்லாம். அதுக்கு அடுப்பில் ஃப்ரை பேனை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கால் டீஸ்பூன், கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சீரகம் கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன். எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பில்லை, காஞ்ச மிளகாய் மூணு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கலக்கி விட்டுறலாம். தாளித்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னியில் ஆட் பண்ணிடலாம். இந்த சட்னியை நீங்கள் இட்லியோடையோ தோசையோடையோ சப்பாத்தியோடையோ வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது என்ன சட்னின்னு எல்லாரும் கேட்பாங்க, அவ்வளவு ருசியாக இருக்கும். வாவ், சூப்பரான சுவையில் இனிப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாமே சேர்ந்த கொய்யா சட்னி ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டு கிச்சனில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித ரெசிபியுடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.